பனையூர் பங்களா வாசல்ல ஒரு தர்ணா நடந்து கொண்டிருக்கிறது. அஜிதா அக்னல் அப்படிங்கிற ஒரு தாவேக்காவை சார்ந்த ஒரு பெண், அவங்க வந்து நியாயமாக உழைத்த எனக்கு எந்தவித பொறுப்பும் பதவியும் வழங்கப்படவில்லை கட்சிக்குள்ள, அதனால எனக்கு ஒரு நியாயம் வேண்டும் அப்படின்னு விஜயை பார்ப்பதற்காக இன்னைக்கு பனையூர் வந்திருக்கிறாங்க.
ம்.
ஆனா அவர் யாரு?
யாரு?
யாரு விஜய்? யாரு?
அவரு பணியூர் பண்ணாரு.
ஆ சாதாரண நபர் அவரு
ஆ. ஆ நாட்டாம பாதம் பட்டா அங்க வெல்லாம வேலையும் அடி.
அப்படின்னு போற ஒரு போதும் போதும் அப்படின்னு போகக்கூடிய ஒரு நபர்.
கவலைப்படாத தம்பி, சிற்பி மியூசிக் தான், அதனால நீ கவலைப்பட தேவையில்லை.
ம் அப்படியா? ஓகே.
பயப்படுறாங்க பயல பா பாட ஆரம்பிச்சாலே
ஒரு நாட்டாம வரும்போது குறுக்க போனீங்கன்னா என்ன ஆகும்?
அடிச்சு தூக்கி வந்து போயிட்டா இருப்பாப்ல. அப்படிதான் பண்ணக்கூடாது.
ஆ அது
ஒரு நாட்டாம முன்னாடி வந்தா என்ன கண்ணு, ஏது கண்ணு, என்றா பிரச்சனை அப்படின்னு கேட்கணும். ஆ கேட்டாரா?
ம் ஆனா அப்படிலாம் கேட்காம கார்ல அந்த பொண்ணை இடிச்சு தள்ளிட்டு போ ஓரமா அப்படின்னு கார்ல ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்துருக்காரு.
ஆ ஆ
இடிச்சு அந்த பொண்ணை, நியாயம் கேட்க அந்த பொண்ணை இடிச்சு தள்ளிட்டு போயிட்டாரு பனையூர் பங்களாக்குள்ள.
ஆ போயிட்டாப்ல. அவரு நீங்க வந்து நாற்பத்தொரு பேரா வாங்க, நீங்க ஒருத்தரா வர்றாங்கன்றாப்லையா?
அவர் நாற்பத்தோரு பேரையே அப்படின்னு தள்ளிட்டு போனவர்.
தொடச்சி தூர தள்ளிட்டு போனவரு ஒருத்தர்லாம் ஏமாத்துறான், அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டு இருப்பாப்ல.
ரெண்டு மூணு பேர் ஏமாத்துறான். ஆமா, உள்ள போயிட்டாரு.
என்னாச்சு அவங்களுக்கு? என்னாச்சு?
அவங்களுக்கு இது வரைக்கும் ஒன்றும் ஆகவில்லை.
ஓகே.
ஆனா எனக்கு நியாயம் கிடைக்காம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு தாவேக்காவினுடைய அந்த பனையூர் பங்களா வாசல்லையே.
ஆ ஓகே. ஆ உடனே விஜய் சொல்லிட்டாப்லையா, இந்த முறை முக்குல கடைக்கு நியாயம்னு கேளுங்க, இந்த கடையில் கொடுப்பாங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாரா?
ம் அது மட்டும் இல்லை, இன்னும் பல சுவாரஸ்யமான மேட்டர் சொல்லியிருக்கிறாரு. அங்க என்ன நடந்தது, இந்த பெண்ணுடைய எஸ்டிடி என்ன, இந்த பெண்ணுக்கு என்ன கொடுமை இழைக்கப்பட்டிருக்குது, இப்படிங்கிற ஒரு பேக் ஸ்டோரி.
என்னது? ஆ ஆ ஆ
பல கோடி ரூபா டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு பின்னாடி.
பல கோடி ரூபாயா?
ஆமாமா, இதுக்கே பகீர்னா கூட இன்னும் நிறைய பகீர் தகவல்கள் இருக்குது.
எதுக்கு தம்பி? ஓகே.
இந்த ஒன்றரை வாரத்தில் மட்டுமே இது மூணாவது கோஷ்டி இதே போல தலைமையின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறது. தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக தாவேக்காவினுடைய தலைமை இவ்வாறான ஒரு நடவடிக்கைகள் தான் இருக்குது திருவண்ணாமலையில.
இந்த தருமபுரியிலேயோ திருவண்ணாமலையிலேயோ திருவண்ணாமலையில கூட ஒரு பெண் பேசுனாங்களே, என்னை வந்து இப்படி பேசுகிறான் மாவட்ட செயலாளர்னு, அது கூட இதுக்கு நடவடிக்கை எடுக்கவே இல்லையில அவங்க.
ஆமா, ஆ எதுவும் இல்லை.
ஓகே.
இப்படி இன்னும் என்னென்ன சம்பவங்கள் இருக்குது, இதுக்கு பின்னாடி இருக்க எஸ்டிடி என்ன, இதை பிடிச்சி நம்ம கேட்குற கேள்விகள் என்ன அப்படிங்கிறது அந்த வீடியோ.
ம் ம்
இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்க நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க இந்த டைம்ல நடக்கிற சுட சுட பிரத்யேக காட்சிகள்.
என்னடா நியூஸ் லைவ்ல பேசுற மாதிரி பேசுற?
ஆமா, T V K wants to know, தற்குறி wants to know, ஆச்சரியக்குறி wants to know.
okay. ah ஆ
இவங்க வந்து தூத்துக்குடியை சார்ந்த ஒரு நிர்வாகி.
ம்
இவங்க அண்ணன் தங்கை ரெண்டு பேருமே வந்து மக்கள் இயக்கத்தில் இருந்திருப்பாங்க போல. அவங்க அண்ணன் வந்து நீண்ட வருடமா மக்கள் இயக்கத்தில் ஒரு ரசிகர் மன்றத்தில் இந்த மாதிரிலாம் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காப்புல. அதே போல இவங்களும் இருந்திருக்கிறாங்க.
ஸோ தாவேக்கான்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, நமக்குன்னு ஒரு Twitter அக்கௌண்ட் கிடச்சிருச்சு, நமக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கும், நம்மளும் இப்படி பகுமானமாக வச்சுக்கிட்டு எப்படி நம்ம ஆளுங்க இதில் அண்டா திருடுவானுங்கள பாஜகக்காரங்க, அந்த மாதிரி நம்மளும் ஒரு நல்ல நாள் பெருநாள்லாம் போய் அண்டா திருடிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் அவங்களும் வெயிட்டிஸில் இருந்திருப்பாங்க போல். கடைசியில் பார்த்தா தாவேக்கால ஒரு பல்க் அமௌண்ட் கேட்டிருக்காங்க.
எதுக்கு? கட்சி நிதிக்காகவா?
ஆஹா, மாவட்ட செயலாளராக போஸ்டிங் வேணும்னா ஒரு பல்க் அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு இருந்தாலும் மேலே எங்கேயுமே டேய் யாரா நீங்க கோமாளிகள் ம் ம்
ஆ இல்லை தம்பி, அவங்க தானே சொன்னாங்க, காரில் வருபவர்களுக்கோ வந்து அதில் பிளைட்டில் வருபவர்களுக்கோ போஸ்டிங் இல்லை, போஸ்ட் ஒட்டியவன் சைக்கிள் வந்தவன் காலால் வந்தவனுக்கு தான் போஸ்டிங் அப்படின்னு நம்மள தான் சொன்னாப்ல.
போஸ்டிங் அதெல்லாமே போ சொல்றப்ப கேட்கறப்ப நல்லா இருக்கா?
அது எல்லாமே வேஸ்டிங்.
அவ்வளோதான், கேட்கறப்ப நல்லா இருக்குல்ல.
ஓகே, நீ என்ஜாய் பண்ணல, என்ஜாய் பண்ணல போ, அவ்வளோதான்.
காரு வேற என்ஜாய் பண்ண போயிட்டே அது அவ்வளோதான்,
நீ தளபதி வாழ்க உயிர்னு சொன்னில, அதே மாதிரி இது உனக்கு முடிஞ்சு போச்சு போ.
முடிஞ்சு வச்சு.
ஆ
அடுத்த ஜென்மத்தில் அவருக்கு பொண்டாட்டியா இருக்கணும், அவரை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இல்லை, அத்தோட முடிஞ்சு வச்சு போயிட்டாரு.
இது என்னடா? ஆ ஆ
இது வந்து சும்மா கிடையாது. இப்போ அவங்களோட எய்ம் வந்து விஜய் சிஎம் ஆக்குறதுலாம் இல்லை, இந்திரானா சொன்ன மாதிரி அவருக்கு எப்படி நம்ம புருஷன் ஆகலாம் அல்லது அவருக்கு எப்படி நம்ம பொண்டாட்டி ஆகலாம், அதுதான் திங்கிங், தாட் ப்ராசஸே அப்படித்தான்.
அடுத்த புருஷன் ஆக்குறதா? ஐயோ. ஆ ம் ஓகே.
ஸோ இந்த எய்ம்ல யாரா நீங்க கோமாளி கூட்டம்?
எல்லாரையும் அப்படி சொல்லாத தம்பி.
ஆ
அவருக்கு அவரை அண்ணனாக நினைக்கிற, அவரை மாமாவாக நினைக்கிற, அவரை பிள்ளையாக நினைக்கிற, அவரை தம்பியாக நினைக்கிற தாய்மார்களும் இருக்கத்தானே செய்யறாங்க.
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
இந்த அப்படிலாம் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கதி தான் உட்காந்துருக்காங்கல்ல பனையூர் வாசல்ல, அப்படி நினைச்சுதான் இவங்க வேலை பார்த்தாங்க. கடைசியில
எங்க அண்ணன் எங்க அண்ணன் எனக்கு போஸ்டிங் கொடுப்பாருடா, ரத்தத்தின் ரத்தமே இனிய உடன் பிறப்பே அப்படின்னு எங்க அண்ணன் உடனே போஸ்டிங் போட்டு கொடுத்துருவாரு.
அந்த ரத்தத்தெல்லாம் அப்படியே உறிஞ்சிட்டு அதான் சொல்ற ரத்தம் அப்படி ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சிட்டு அப்படி தூக்கி போட்டு போயிடுவாரு.
உறிஞ்சிட்டு காட்டேரி மாதிரி நிக்கலாம்.
ஆமா, அவர் பார்த்துட்டு மேலே எங்கேயும் பார்த்துட்டு ஏது காசா போனா கோமாளிகளா அப்படின்னு வேற அப்படின்ட்டு அவரு வேற ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டாப்புல.
போடா லூசு. ஆ இது திமுக.
அந்த கட்சி எது? திமுக.
ஓகே.
போடா பைத்தியங்களான்ட்டு அங்க போயிட்டாரு அவரு.
ம்
இப்ப இந்த பெண் வந்து இல்ல நீ வேணா போ, எங்க அண்ணன் எனக்கு பண்ணுவார் அப்படின்னு உறுதியா நான் அப்படி கென் மாதிரி நிற்பேன் அப்படின்னு தொடர்ந்து தாவேக்காக்காக ரீல்ஸ் போட்டு இவங்களும் தாவேக்காவை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
இந்த சூழ்நிலையில சுவர்ணாவில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு நிர்வாகி, சுவர்ணாவில் பேர் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, அவர் வந்து சுப்பிரமணி அந்த மாதிரி.
ம் ஓகே. மூணு மூணு எழுத்துல இல்லை, மூணு எழுத்துல இல்லை.
யாரு? இல்லை சி மூணு எழுத்துல இல்லை, இன்னும் கொஞ்சம் பெருசா.
ம் இல்லை, சூரஜான்னு கேட்டேன்டா அவனை.
யாரு? இல்லை இல்லை, இது வந்து சுப்பிரமணியா இருக்கலாம், சுஜினா இருக்கலாம், சுஜித்தா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், நான் இருக்கலாம்.
ஓகே, நான் சொல்கிறேன் மூணு எழுத்தாவும் இருக்கலாம்.
அவர் வந்து இந்த அம்மாவை பார்த்து ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்டிங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயும், இப்போ ஒரு பனையூர் பேக்கேஜ் ஒன்று போய்கிட்டு இருக்கு, கூடவே எம்எல்ஏ சீட்டு வேணும்னா கையோட ஒரு ரெண்டு கோடி ரூபா சேர்த்து ரெண்டரை கோடி ரூபாயா கொடுத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் போஸ்டிங் ப்ளஸ் எம்எல்ஏ சீட் ரெண்டு உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ ஆ போறானு. ஓகே. ம்
அந்த அக்காவை மேலே எங்கேயும் பார்த்துட்டு இங்கே யாரா நீ போடா மேல அப்படின்னு பத்தி விட்டுருச்சு.
ஆ. ஏ நீ கேட்டது மட்டும் எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சது, உன்னை கத்தியை எடுத்து குத்தி சதா சதா குத்தி உன்னை குத்தி கீழே கீழே போட்டு வர்றா அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க அவங்க.
ஏ அப்படின்னு அவங்க நினைச்சிருக்காங்க.
ஆ என்னது
அப்புறம் தான் அவர் சொல்லியிருக்காரு, கேட்க சொன்னது
வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபா ரொட்டேஷன் பண்றவருக்கு எதுக்கு ரெண்டு ரெண்டரை கோடின்னு ஒன்றும் புரியலையே.
அது தெரியலப்பா.
அதான் நமக்கும் தெரியல.
புஸ்ஸி ஆனந்த் கேட்க சொன்னதாக அந்த மூன்று எழுத்து நபர் கேட்டிருக்கிறாரு.
ஓகே.
கேட்டோன்னே இந்த அக்கா மேலே இங்கே பார்த்துட்டு ஓடுறா கோமாளி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எங்க அண்ணன் போஸ்டிங் போடுவார் அப்படின்னு கென் மாதிரி ரீல்ஸ் போட்டுருந்துருக்காங்க.
ம் காத்திருக்கிறாங்க.
ம்
நீ வருவாயன நீ வருவாயன காத்திருக்கிறாங்களா?
ஆனா போஸ்டிங் போடவே இல்லை.
போடல.
ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட லம்பா ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு போஸ்டிங்கும் போட்டு கொடுத்துட்டாரு.
ஆ யார் ஆப்போசிட் பண்ண திமுக டையா?
திமுக இல்ல, அங்க தாவேக்காலேயே இவங்களுக்கு ஆப்போசிட் இருப்பாங்களா,
ஆ அதாவது இவங்களுக்கு இந்த பெண்மணிக்கு ஆப்போசிட்டா யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போட்டு டீலை முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
ஓகே
செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு பேமெண்ட்டு, இவங்களும் டீலை முடிச்சிட்டாங்க.
ஓகே எல்லாம் முடிஞ்சு போ, முடிஞ்சு போச்சு எல்லாம்.
ஆமா, இந்த அக்காவுக்கு ஒரே இடியே ஆனாலும் எப்ப அப்படின்ற மாதிரி என்னங்க எப்படி ஆயிடுச்சு.
சாக்கு சாக்கா குறை சாக்கா குறை. ஆ ஆ ஆ
இது வந்து ஒரு மூணு நாலு மாசத்துக்கு மேலாகவே இது நடந்துகிட்டு தான் இருக்குது.
ஓகே.
கடைசியா ஒரு பரிசளிப்பு விழா நடத்தினாங்க இல்லையா அந்த குழந்தைகளுக்கு, இந்த ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின.
யாருக்கு? மண்டல வாரியாக. ஓகே.
அப்போ வந்து தூத்துக்குடியை சேர்ந்த அந்த குழந்தைகள் எல்லாருமே எங்களை பத்திரமாக அழைத்து வந்த தூத்துக்குடி பொறுப்பாளர் அஜிதா அக்காவுக்கு நன்றி, அஜிதா அக்காவுக்கு நன்றி அப்படின்னு பேரை திரும்பி திரும்பி உச்சரிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க.
ம் ம் ம்
நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
அப்படிங்களா?
ஆமா, இது அன்னைக்கே மில்டன் நோட் பண்ணி சொன்னாரு, இது மிகவும் தவெகவில் பெரிய பிரச்சனையாக வெடிக்கும் அப்படின்னு.
ம் ஓஹோ.
அன்னைக்கு சொன்னப்ப எல்லாரும் சும்மா இப்படி ஏதாவது கிளப்பி விட்டுருக்காதப்பா அப்படின்னு ஆச்சரியக்குறிகள்லாம் கோவப்பட்டாங்க. இந்த நடந்துருச்சுல, இந்த நடத்திட்டாங்கல்ல.
ஓகே. ம்
இப்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
என்னது?
பெண்களுக்கு அரசியல்ல ஏதாவது வந்து இடம் இருக்கா?
ஆ
அரசியல் எங்கேயா அங்கீகரிக்கப்படுகிறார்களா? இன்னும் கூப்பாடு போட்டு கூவினியப்பா, கூவி கூவி வித்தியப்பா.
ஆ ஆ
இப்போ உன்கிட்ட ஒரு பொண்ணு கேக்குதுப்பா, உனக்கா உழைச்ச பொண்ணு கேக்குதுப்பா.
தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லைங்கிறது வேற விஷயம்.
பனையூர்ல இல்ல, அதுவும் உங்ககிட்ட இல்ல, உறுதியாயிருச்சு.
அதான் உன் கட்சியில் இல்லைங்கிறது உறுதியாயிருச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையாங்கிறது உன் மேடையிலே வந்து ஐயா ஆற்காடு நவாப் வந்து சொல்லிட்டு போயிட்டாப்புல.
பளிச்சுன்னு சொல்றாப்புல.
தமிழ்நாடு சேஃபா இருக்குங்க, அண்ட் வெரி க்ளோஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. எவன் சொல்றேன்னு தீய சக்தி, இந்த தூய சக்தி சொல்றத நம்பாதீங்க.
நம்பாதீங்க
தூய சக்தின்னு சொல்றான் பாருங்க, தீய சக்தியா அவன் தான் தீய சக்தி அப்படின்ட்டு போயிட்டாரு.
அப்படின்னு பளிச்சுன்னு பொளிச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அது மட்டும் இல்லை, அவர் வந்து அந்த மேடையில் பேசின வீடியோ தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ போட்டிருக்காரு தெரியுமா?
என்னது?
கேளம்பாக்கத்தில் சர்ச்சு, கோயில், மசூதி மூணு ஒரே இடத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு அவரே நேராக விசிட் பண்ணி ஒரு ரீல்ஸ் அவர் இடத்துல போட்டிருக்காப்புல.
ஓ அப்படியா?
ஆமாம், அது வந்து வர்ற வந்தவங்க பாருங்க. அதை இதை பேசிட்டு தான் அந்த மேடையில் போய் அதை பேசியிருக்கிறாப்புல அவரு.
ஓகே ஓகே.
ஆ
அப்போ உனக்கு காரி துப்புன்னு இருந்தாலும் வந்திருக்காரு. சரி, இப்போ இது ஒரு சைடு கூவி கூவி வித்தி இல்லைப்பா.
ஆ ஆ
இப்போ உன்கிட்ட ஒரு பொண்ணு வேலை பார்த்த பொண்ணு கேட்குது. அதாவது எந்த அளவு கொடுமைனா உன்னை பார்க்கணும்னு வந்து நிற்கிது, காரை விட்டு இடிச்சு தள்ளிட்டு போறானே.
ம் அப்படி அவங்க அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாரா? நாட்டாம பாதம் பட்டா அங்க
கட்டு.
ஏய் என்னடா இது, ஆனந்தராஜ் இப்போ நாட்டாம கூட இந்த மாதிரி பண்ண மாட்டாரா?
சரி,
வில்லனாக நடிக்கிற ஆனந்தராஜ் இருக்கார்ல, அவரு கூட என்ன அடிச்சு தூக்குறாப்புல.
அவரே. ஆமா, இல்ல அதுல எப்பா இப்ப நம்ம பேசும்போது ஃபுல் ஸ்கிரீன்ல மியூட்டா இந்த வீடியோ வந்து ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஏன் என்னதுக்கு யாரு அவர் விஜய்?
ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்துருக்காங்க இருந்தாலும் விஜய்
அது தம்பி ஸ்விஃப்ட் டிசைர் மாதிரி இருக்குது, அதுல போய் எப்படி வருவாப்புல அவரு?
விஜய் அதுலதான் ரெகுலரா ஒரு பனையூர் பங்க
ஏன்னா சின்ன காரா தம்பி, அவர் ரேஞ்சுக்கு அவரு இது அந்த ஃபாரின் காரா சொல்லுவாங்க.
ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான்,
என்ன லம்போகினியா? லம்போகினிலாம் வருவாரு, அம்மர்ல வருவார், இதுலயும் வருவாரு.
ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான் சின்ன சைஸ் கார்ல தான் பனையூர் பங்களாக்கு போகணும்.
என்னது உங்களுக்குமே சின்னதாங்க செட் ஆகுது அப்படின்ட்டாப்லையா?
ஆமா, பனையூருக்கு போகும்போது சின்ன இதுல தான் போகணும்,
வீடு சின்ன வீடா இருந்தா ரொம்ப பெட்டரா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அதனாலதான் அவரு.
பெட்டரா இருக்கும். அதனாலதான் அவர். ஆமா ஆமா, இல்லைன்னா அதனாலதான் அவர் அதெல்லாம் ஃபாலோ பண்றாருங்க.
ஓகே ஓகே ஓகே.
இன்னைக்கே இழுத்து விடாங்க, அதனால தான் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ஃப்ரெண்ட் சீட்ல உட்காந்துருக்கா அவர் தான்.
ஆ ஏன்னா இப்படி நான் கர்ண குடுறமா ஒரு மனிதாபிமானமே இல்லாம இருக்காரு.
இப்ப
அண்ணன் தங்கச்சி இதெல்லாம் இல்ல, ஒரு ஒரு பெண் என்றும் பாராமல் தூக்கி அடிச்சிருக்காப்லையே.
ரத்தத்தின் ரத்தமே அது எப்படி இருக்குன்னு பார்த்துருக்காரு. இடிச்செல்லாம் பார்க்கணும்ல. அந்த அந்த வீடியோவை அப்படியே ஸ்லோ பண்ணி பாருங்க.
இல்ல இல்ல ஆனா ஆனா நீ இன்னொன்னு பாரு, அது ஓட்டுனது டிரைவர் தான்.
என்ன
நீ எப்படி விஜயை குறை சொல்ற?
நிப்பாட்ட சொல்லலாம்ல. வாயில என்ன பான்ராக்கு வச்சிருக்கியா?
அவர் எதுவும் ரியாக்ட் பண்ணலங்கிற.
வாயில ஏதாவது வெத்தலை பாக்கு போட்டிருக்கியா? இல்லை வாயில வேற ஏதாவது எடுத்து வச்சிருக்கியா?
ஏதாவது சைடு வச்சிருந்து பாடுறா, ஏதோ சைடு வச்சிட்டு பாரு வாயில.
துப்பி அது துப்பிட்டு பேச வேண்டியதானே. ஏ நிப்பாட்டுறா, காரை நிப்பாட்டுறா அப்படின்னு சொல்லிருக்காங்க.
உள்ள என்ன உள்ள என்ன டஸ்ட்பினா இருக்கு துப்புறதுக்கு? என்னங்கடா பேசுறீங்க நீங்க?
ஏ கீழே அப்படியே துப்பு, என்ன பிரச்சனை இப்ப?
என்ன இது இன்னொன்னு ஹைசை ஹைஜீனிக் என்ன வருது உன? என்னங்கடா பூரா நான்சென்ஸா பேசுறீங்க?
போனா ஆச்சரியக்குறி உயிர் தானே போயிட்டு போகுது.
ஓகே,
அப்ப இதுல இன்னொரு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா?
என்னது
இல்ல கண்ணு முன்னாடி சின்ன கார்ல நிக்கிற கூட்டம் கூட இல்ல, அந்த அக்கா வந்து கூட ரெண்டு பசங்களை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அப்பதான் நிப்பாட்டுவா அப்படின்னு. அப்பயே நீ வந்து இடிச்சல்ட்டு போறியே, நீ எல்லாம் நாற்பத்தோரு பேரை துள்ள துடிக்க நீ செஞ்சிருப்பியா மாட்டியா?
கொன்றிருப்ப? ஆ வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா?
சந்தேகம் வருதா இல்லையா? இப்ப இன்னைக்கு இன்னைக்கு ம்
ஆ அவங்க அவர் என்ன நினைக்கிறாப்புல, அம்மா நீ என்னம்மா டேரக்டா வந்து என்னட்ட பண்ணீங்கன்னா அவ்வளோ என்னை சிறுசா நினைச்சிட்டியா?
ம் ம்
உங்க வீட்டில் யாராவது செத்து போயிருக்காங்களா? உங்க வீட்டில் ஏதாவது மூணு உயிர் போயிருக்கா? அப்படி வந்து என்னை பாரு, நான் உன்னை பார்ப்பேன், உன்னை மீட் பண்ணி உன்னை காலில் கூட விழுவேன்.
ஏன் இல்ல வள
சாதாரணமாக டேரக்டா வந்து மீட் பண்ண முடியாதுமா நீ. நீ ஏதோ உசு அவ்வளோதான், நீ ஏதோ உசுரை பலி கொடுத்துருக்கியா?
உயிரோட இருக்க யாரையும் நான் பாக்குறது இல்ல.
பலி கொடுத்துட்டு வந்து என்னை பார்க்கலன்னு அப்போ என்னை கேட்கலாம், என்னை மீட் பண்ணலன்னு. டேரக்டா இப்பெல்லாம் மீட் பண்ண முடியாமா நீ?
நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த கட்சியாவது இந்த இந்த லட்சணத்துல இருக்கா?
என்ன எப்படி?
இது கட்சி தலைமையை போய் யாருமே சந்திக்க முடியாத ஒரு சூழல், யாருமே நெருங்க முடியாது.
ம் ம்
நான் தமிழர்களை மட்டும்தான் இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க தான்.
ஆ
யாரா இருந்தாலும் டைரக்டா என்ன வந்து பாரு. இந்த அக்கா டைரக்டா தானே வந்திருக்கிறாங்க, பார்க்க வேண்டியதானே.
ஆ ஆ ஓ பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டு இவன் கிளம்பி போயிடுவான்.
பாக்குறதுல இருந்து உனக்கு கேடு, இடி செல்ட்டு போற.
அந்த பாடி எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல, இப்படியே தான் இருக்குது.
இடி செல்றா.
அப்படின்னா இப்படின்னும் எந்த ரியாக்ஷன் கொடுக்கல.
எதுவுமே இல்லை. அந்த வடிவில்
ஆக அது அந்த சிலை, அந்த சைக்கோ சிலை அப்படியே தானே உட்காந்துருக்கிறது.
அப்படியே தான் இருக்கு. இவன் நாற்பத்தேழு பேர்
ஓகே, இவனை தான் அண்ணங்கிறாங்க, தம்பிங்கிறாங்க.
கத்தி கதறும் போது இதே ரியாக்ஷன்ல தான் இருந்திருப்பான். சரி, இப்போ இதில் இன்னொரு ஒரு கேள்வி வருது.
ஆ ஓகே.
இப்போ இந்த பெண் வந்து இத்தனை வருஷம் விஜய் மக்கள் இயக்கத்தில் உழைச்சிருக்கிறாங்க, குடும்பமே இப்படி வேலை செஞ்சுருக்குது, இந்த பொண்ணுக்கு என்ன காரணத்தினால நீ போஸ்டிங் கொடுக்க மாட்டேங்கிற? ஒரு ஒரு லாஜிக் வேணும், ஒரு நியாயம் வேணும்ல.
ஏ ஆயிரம் பேர் ஆயிரம் காரணம் வந்து கேட்பாங்க, எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டு கொடுத்துட முடியுமா அவனை அப்படின்னு கேட்பாப்புல.
ம் அப்படியா? அப்படியா? சரி, இப்போ நீ யார் யாருக்கெல்லாம் போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்க?
ஆ
ஜெலிக்ஸுக்கு.
யாரு போஸ்டிங் போட்டாங்களா அவருக்கு?
ஜெலிக்ஸு ஆமாம்மா, அவ அதெல்லாம் spot posting, spot posting.
என்ன நேத்து சேர்ந்தாப்புல? spot Spot payment மாதிரி ஸ்பாட் போஸ்டிங்கா?
ஆமாண்ணே, சாதா ஆளுக்கு தான் போயிட்டு அடுத்த நாள் அறிவிப்பாங்க.
இப்போ எல்லாம் இப்போ இல்லடா அவனை ஆ ஆள்தோட்ட பூபதி
இவர் யாரு? இவர் பெரிய புரோக்கர். அது ஒரு ஸ்பாட்லேயே புக் பண்ணாதான் உண்டு.
சாதா புரோக்கர் வேற, பிம்பு புரோக்கர் வேற.
ஆமா, இவன் டக்குன்னு பேமெண்ட்டை கொடுத்து ஓகே பண்ணிடணும்.
ஓகே
இல்லைன்னா டக்குன்னு வாடகை வேற இருக்கா வாயை விட்டாருன்னா என்னன்றது?
ஓகே.
அதான் ஸ்பாட்லேயே கொடுத்துட்டாங்க.
முன்னாடிலாம் அவனை அரசியல் கட்சியில் போஸ்டிங் போஸ்டிங் கொடுப்பாங்க.
ம்
அவனை கட்சியில் போய் வேலை பார்த்து
ம் இங்கே தான் வாங்குறது எல்லாமே பேமெண்ட்டு தான்.
வேலை பார்த்து ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்து கட்சியில் போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி தான் இருப்பாங்க. இப்பெல்லாம் சேரும் போதே போஸ்டிங் கூட சேர்றாங்க எல்லாரும்.
இல்லை, எல்லாமே பேமெண்ட்டு தான்.
உண்டு.
பேமெண்ட்டு எல்லாம் பேமெண்ட்டு, சும்மா கிடையாது.
ஓகே. ஆ
அப்புறம் வந்து அந்த வக்கீல் ஒருத்தன், பாஜக வக்கீல், ஆ அதான் பார்க்கறதுக்கு அம்பேத்கர் மாதிரி இருக்கேன்னு அவனே சொல்லிட்டு திரிறான், பொழந்துருவான் உன்னை அவன்.
யாரு? பாஜக வைக்கியா? பிச்சு கூட பிச்சு. ஆ ஆ எவரு?
அப்புறம் யார் நம்ம இவரு முகில் வீரப்பனார்.
இது முகில் வீரப்பனா யார் அவரு?
முகில் வீரப்பனார் ஏ அவரு தெரியாதா?
யாரு?
ஏ என்னங்க அவரு தெரியாதா?
ஓ இவரா?
இவரு ஆ இவரு
ஓஹோ, எப்படி பிரபாகரனுக்கு சீமான் மாதிரி வீரப்பனாருக்கு நாடா அப்படிங்கிறாரா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அந்த மாதிரி அவரு.
இப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன அடிப்படையில போஸ்டிங் கொடுத்த?
இவங்களாம் இவங்க ஆ
சிடிஆர் நிர்மல்குமார், அருண்ராஜ் ஐஆர்எஸ், இவங்களுக்கெல்லாம் எந்த அடிப்படையில் போஸ்டிங் கொடுத்த?
இப்ப கடைசியா நாலு பேர் சொன்னீங்களா, அவங்கெல்லாம் யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ், அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டது.
ஆ ம்
அவங்களாம் யாருன்னா பாஜக இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதான் அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்டது.
அது அடிப்படையில் கொடு. ஆ
இதெல்லாம் அடிப்படையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. இது எல்லாமே நான் சாதாரண மனுஷன், நான் வந்து ஒரு பாமர தாய், நான் ஒரு பாமர பெண், குப்பம் சுப்பன்னா அப்படி ஓரமா போய் நில்லு, அப்படி வா.
ஆடி மாட்டத்துல உழைச்ச போந்தாண்ட தெரியாம கேட்கறேன் நானு.
ஆ
ஜெலிக்ஸ் என்ன அடிப்படையில் நீ சேர்த்த?
புரோக்கர் புரோக்கர் உன
ஜெலிக்ஸ் அந்த ஒரு தகுதி போகாதா?
ஏ நிறைய தகுதி இருக்கு அவருக்கு.
ஜெலிக்ஸ் பண்ண வேலையெல்லாம் என்ன?
தம்பி அவர் வந்து ரெண்டு பேரும் பேட்ச் மேட்டான், காலேஜ் மேட்டு பேட்ச் மேட்டு இருக்கலாம்.
ம் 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 கிளாஸ்மேட்டு. ஆ
அப்புறம் வந்து அவரும் அவர் ஜோசப் விஜயா, இவர் பெலிக்ஸ் ஜெரால்டா.
ஆ ஓ, இதெல்லாம் அவங்களே சொல்லிடுறது.
அப்புறம் வந்து இந்த மாதிரி ஆமா இதெல்லாம் பல இது ஒத்து போகுதுல.
ஓஹோ.
ஆ அவருக்கும் சிக்ஸ்டி நைன் தான் முடிக்குமா, இவருக்கும் சிக்ஸ்டி நைன் தான் முடிக்கும், இது சிக்ஸ்டி ஃபைவ் தான் முடிக்குமா ரெண்டு பேருக்கும்.
ம் ஆஹா. ஆ அதனால ஆஹா ஆஹா.
அந்த மாதிரி பல விஷயங்கள் ஒத்து போகுதுல, அந்த அடிப்படையில் கொடுத்துருக்காங்களாம். ஆ
அவங்க மாட்டின கேஸ் எல்லாம் எடுங்களேன். முக்குலத்தோர் சமுதாயத்தை இளைஞர்களை பொதுவா அப்படியே
சவுக்கு பிஏ பிஏ பி மாதிரி பேசுறதுக்கு காதை கொடுத்து ரெண்டு காதையில உட்காந்துக்கிட்டு இனிமையாக கேட்டுக்கொண்டவன்.
முக்குலத்தோர் சமுதாயத்தை நோக்கி என்னங்க சொன்னா, அந்த சமுதாயத்து இளைஞர்லாம் வேலைக்கு போக மாட்டாங்க, அவங்க எல்லாம் வந்து ரவுடிகள், முட்டாள்கள், அவங்க வந்து பெண்கள்கிட்ட தவறான நடந்து இப்படித்தான் பேசினான்.
ஆ ரவுடி முட்டாள். ம் ம்
ஆக்சுவலாக அப்படியே பேசினப்ப ஆப்போசிட்ல மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு இருந்தது இந்த ஜெலிக்ஸ்.
ஆமாம்.
மறுத்துருக்கணுமா இல்லையா?
ம் அப்படிலாம் பேசாதீங்க.
நிப்பாட்டுங்க, ஒரு சமுதாயத்தை இப்படி பேசக்கூடாது, ஒரு சமுதாயத்தை எப்படிங்க நீங்க பத்தாம் ரூபா இப்படி பேச போச்சுன்னு கேட்டுக்கணுமா இல்லையா?
ஆ
ஆனா அன்னைக்கு ஆமா ஆமான்னு அதை என்டார்ஸ் பண்ணது இந்த ஜெலிக்ஸ்.
ம் ம்
சரி இதை விடுங்க, ஒரு கேஸ்ல போய் உள்ள இருந்துட்டு வந்தான்ல, அதான் போய் பயந்து போய் டெல்லியில போய் பதுங்கியிருந்தான், பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க இல்லை சென்னைக்கு.
ஆமாம்.
அது என்ன கேஸு?
என்ன கேஸு?
பெண் போலீஸை குறித்து அவ கொச்சையா பேசின கேஸ் அது இல்லையா? அப்பையும் உட்காந்து அதை மறுக்காம, அதை மறுத்து பேசாம, அல்லது அதை எடிட் பண்ணி, அவன் தான் கஞ்சா போதையில என்னத்தையும் ஒன்று பேசி வச்சுட்டான் இன்டர்வியூல. நீ எடிட்டர் தானே, நீ தானே அந்த ரெட் பிக்ஸுங்கிறதுக்கு எடிட்டர், கட் பண்ணி அந்த வீடியோ இருந்து தூக்கி போட்டுக்கணுமா இல்லையா?
ம்
மண்டைய மண்டையை ஆட்டிட்டு கேட்டுட்டே உட்காந்துருந்தான்.
ம்
அப்ப நீ அந்த கருத்தை என்டார்ஸ் பண்ற, போ பெண் போலீஸை குறித்து அவன் அவ்வளவு கொச்சையா பேசின கருத்தை நீ என்டார்ஸ் பண்ற.
ம்
இந்த மாதிரியான வழக்குக்கு உள்ள போனவன் அவன்.
ம்
வே வே வேற என்ன அவன் போன வழக்குல பி ஐ டேய் முந்தானத்து வரைக்கும் அதிமுக சொம்படிச்சிட்டு இருந்தான்டா அவன்.
ஆ
எந்த அதிமுகக்கு? உங்க அண்ணன் ஏங்க சும்மா இந்த கணக்கிலேயே இல்லாதவங்கள்ட்டலாம் நான் பேசவே மாட்டேங்க அப்படின்னு சொன்னா அந்த அதிமுகக்கு செத்து போன அந்த அதிமுகக்கு சொம்படிச்சவன் அவன்.
அறி ம் ஊழல்வாதி ஜெயலலிதாவின் கட்சியில் இருந்து வந்த ஒரு ரெண்டாவது ஆளு. முதல் ஆள் யாரு?
யாரு?
சிங்ஸ் ப்ரோ.
ஓ, இவன் அதிமுக காரன் ஆயிட்டானா?
ஆமா, அப்புறம் என்ன?
சொல்ல வேண்டியதுதான்.
ஆ
ஏ சரி, இவனும் கஞ்சா சங்கரும் உட்காந்து என்ன பேசுனாங்க?
என்ன நிறைய பேசிருக்கீங்க.
பிலிக்ஸ் பாஜக தான் நம்ம பார்த்துக்க மாட்டோமா பிலிக்ஸ்?
ஆ ஆ
நம்ம நம்ம பார்த்துக்க மாட்டோமா? ஆ இப்படி பேசினவனுக்கு வந்து தேசிய ஊடக செய்தி தொடர்பாளர், இந்த மாதிரியான போஸ்டிங்கெல்லாம் கேட்டுக்கிட்டே செய்தி தொடர்பாளர்.
தேசிய தேசிய ஊடக செய்தி தொடர்பாளரா?
ம் இதெல்லாம் ஊடக பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் எங்கள் கண்கள் அப்படின்னு சொன்னல, இவனை பத்தி என்ன ஆடியோ வெளியே வந்துச்சு?
என்ன ஆடியோ?
ஒரு ஒரு பெண் பேசின ஆடியோ ஜெலிக்ஸை பத்தி.
யாரை பத்தி? அதான் நீ விஜய் பத்தி கேட்குறேன்னு நினைச்சேன். அது என்ன வரலையே, இனிமே தெரியல.
ஆ
என்ன வரலையேன்னு சொல்ல வந்த.
ஜெலிக்ஸை பற்றி ஒரு பெண் பேசின ஆடியோ, ஏமாத்தப்பட்டதா ஒரு பெண் பேசின ஆடியோ வெளில வந்துச்சா இல்லையா?
ஆமா, ரொம்ப அழுது இது பண்ணாங்க.
ஆ இப்பேற்பட்ட ஆளுக்கு நீ என்ன அடிப்படையில் நீ அவனெல்லாம் சேர்த்த?
ஆ எந்த வக்கீலு?
சிவனு கூட அந்த வக்கீலுக்கு வருவோமா? அதான் பா டேய், அது அது வேற என் வாயால சொல்ல வைக்காதீங்க.
எந்த வக்கீலு?
அதாங்க நான் பாஜகக்காரன்.
எந்த யாரா தெரியாத?
ஏ வேணா இவரு தெரியாதா? ஐயோ, இவரை பார்த்துட்டு தான் வாங்க வாழும் பாபா சாஹிப் அப்படின்னு இவரு கூப்பிட்டாராம் பனையூர் பண்ணையாரு.
ஆ
டேய், இது உண்மையிலுமே அவன் கூப்பிட்டுருந்தானா ஒன்று அவனுக்கு கண்ணு சரியா தெரில, அல்லது அவன் வந்து ஏதோ போதையில இருந்திருக்கான்.
இயல்புல ஒரு நடிகை ஒருத்தரை பார்த்து ரிசம்பிளன்ஸ் வரும்போது பார்த்து கூப்பிடுறது தான்.
ம் அதுக்கு நீ இப்படி கூப்பிடுவியா?
அதை அந்த தற்கொலை வந்து அது வெளில சொல்லிடுச்சு தெரியாம போட்டு சாத்து சாத்து சாத்துறாங்க. இது இது இதனால தான் எனக்கு தற்கொலை ஞானம் சொல்றது தெரியுமா?
வாங்க. ம்
எதை வெளில சொன்னா அடி விழுவோம் அடி விழுவாதுங்கிறது இவங்களுக்கு தெரியாது. விஜய் என்ன ரேஞ்சில் டீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியாம இப்படி சொன்னா நமக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும், விஜய் இன்னொன்று இப்படி அழைச்சாருன்னு சொன்னா பாராட்டு கிடைக்கும் நினைச்சு சொல்லிவிட்டான். விஜய் விஜய் மிதிக்கிறாங்க போட்டுக்கிட்டு.
நல்ல வேளை ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தான், நல்ல வேளை இவன் வந்து தேசிய தலைவர் படம் பார்க்கல, அதுல இவன் வந்து சுபாஷ் சந்திர போஸ் நடிச்சு சொல்லிட்டான். பார்த்துருந்தாலும் வாங்க சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு. டேய் எப்பா உங்க இது நீங்க அவருக்கு இது பண்ண, அவர் உங்களுக்கு இது பண்ண தாங்களாடா.
இவன் யார் அடிப்படையில்? அவன் யாருன்னு தெரியுமில? இது எனக்கு கிளிப்பா பாருங்க,
Tamil மட்டும் பேசினா பத்தாது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் Tamil பேசினா பத்தாது, புறநானூரை ப்ரொமோட் பண்ணோம், திருக்குறளை ப்ரொமோட் பண்ணோம், கம்பராமாயணம் ப்ரொமோட் பண்ணோம், ஔவையார் பேசுனதை ப்ரொமோட் பண்ணோம். அதெல்லாம் அதெல்லாம் செய்யாம ப்ரொமோட் பண்ணாம Tamil வளர்க்க முடியும். அதே மாதிரி கேளுங்க, ப்ளீஸ் Please understand.
இந்தியால என்ன இருக்கு? இந்தியால என்ன இருக்கு? Purananuru, Akananuru, Thirukkural, Kambaramayanam, Seevaka Chintamani.
ஆமா ஆமா, இருங்க, இந்தியில என்ன இருக்குன்னா என்ன இருக்கு சொல்றேங்க, கேளுங்க.
இந்தியில என்ன இருக்கு? இந்தியில என்ன இலக்கியம் இருக்கு?
ஓ இவரா
தெரியுதா? பாஜகவின் செய்தி தொடர்பாளருங்கிற டேகோட உட்கார்ந்து இருந்தா ஆர்எஸ்எஸ் காரவன்.
தம்பி?
ஏ இங்க நான் என்ன கேட்கிறேன், யாரு யாரு அப்புறம்
அவன் ஆர்எஸ்எஸ் காரன் கிடையாது. நான் சொல்றேன், இவன் ஆர்எஸ்எஸ் காரன் கிடையாது. ஆர்எஸ்எஸ் காரனா இந்த அவதூறு பேசும்போது கரெக்டா பேசுவான், பக்கா பேசுவான்.
அப்படியே மாட்டி மாட்டிக்கிறா.
இவன்லாம் மாட்டிக்கிறானோ, இவனுக்கு அந்த ட்ரைனிங் பத்தல, இவன் ட்ரைனிங் இல்ல.
பாதி ஆர்எஸ்எஸ் ஓடி வந்துருவான்,
இவன் வந்து ஆர்எஸ்எஸ் காரனை ஒரு செயல்படும் போல செய்தல் ஆர்எஸ்எஸ் காரன். அந்த மாதிரி ஆவணம் நடக்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் காரன் அவ்வளவுதான்.
பாதி ஷாக்கால் இருந்துச்சு இருந்திருப்பான்.
ஏன்னா அது ஒரு கான்பிடண்டா பேசணும். அந்த அந்த இது இவனுக்கெல்லாம் கிடையாது.
ம்
அதெல்லாம் சங்கிகளுக்கு தான் உண்டு.
இவனும் சங்கிதான்.
இவன் அரசங்கி முக்கால் சங்கியா இருப்பான் உங்களுக்கு.
பாஜக செய்தி தொடர்பாளருங்கிற டேக்ல உட்கார்ந்துருக்க ஒருத்தன், இந்தி திணிப்பை ஆதரிக்கிற ஒருத்தன், இந்தி வேணும்னு பேசுற ஒருத்தன் எப்படி தாவே கலம்னா?
ம் ஆமா. ம் ஆமா.
ஏன் periyar வந்து மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாரா?
ம்
இல்ல இன்னைக்கு வந்து கேம்பெயினுக்கு ஒட்டிட்டு போறீங்களே அண்ணா படத்தா, அண்ணா வந்து ஆதரிக்கிறாரா மும்மொழி கொள்கையை?
வாயை கழுவுட அவன.
ஆ ஏன்னா அந்த கட்சியில எப்படி இவனை சேர்த்தீங்க?
ஆ
இவன் எந்த அடிப்படையில் இவன்லாம் சேர்ந்தவனுக்குள்ள என்ன அடிப்படையில் போஸ்டிங் கொடுத்தீங்க?
ம் இன்னைக்கு கருத்தை மாத்திருக்கலாம்ல அவரு.
யாரு இன்னைக்கு இருமொழி கொள்கை ஏத்துக்கு?
இன்னைக்கு இருமொழிக்குள்ள ஏத்துக்கலாம் அவரு அவரோட.
இதெல்லாம் வந்து எப்படி தெரியுமா இருக்கு? இப்ப நல்லா கேட்டுருவோம் நான் அப்புறம் வந்துட்டார்ல, இனிமே பாருங்கடா உங்க எல்லாத்து மேலேயும் கேஸை போட்டு ஐடிவிங்க கிடுகிடுன்னு ஆக்கிடுவார்டா அப்படின்னு எழுதிக்கிட்டு இருக்கானுங்க ஆச்சரியக்குரிய.
நீ கேள வாசு, நீ கேள.
இவன் எதுக்கு ஃபேமஸ் தெரியுமா? முதல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எதுக்கு?
கோர்ட்டு தொடர்ந்து ஃபைனா போட்டுக்கிட்டு இருந்ததுல இந்த சி வி சண்முகத்துக்கு, மொழிப்போர் தீரர் மணியனுக்கு, இந்த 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 ஒரு வரிசையா நடந்துச்சுல, அதை ஆரம்பிச்சு வச்சவர் யார் தெரியுமா?
ஆமா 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 ஆமா. யாரு?
இவன் தான்.
அப்படியா?
ஆமா, தமிழ்நாட்டுக்கு செய்தி தொடர்பாளர் எப்படி நீங்க நியமிக்க போச்சு அப்படின்னு கேட்டு கோர்ட்டுக்கு போனான். அதை கேட்க நீ யாரா கோமாளி, ஒரு லட்ச ரூபா ஃபைனு கட்டிட்டு போடா அப்படின்னு கோர்ட்.
அப்படியா? நான் சொல்லல, பூரா முட்டா பள்ளி இப்படியே எடுத்து வச்சிருக்கானுங்க.
ஆமா ஆமா.
நான் சொ- இவனுக்கு வந்து அந்த அடி அடிப்படையில் என்ன தெரியுமா, இன்ஃபுளுன்சரா எவனா யாரா வந்தாங்களா அவன் உடனே சேர்த்துக்கிறாங்க இவங்க.
ம்
அவ்வளோதான் அடிப்படை.
ம்
நாளைக்கு நீயே நானா போனால் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா எதிர்த்து கேள்வி கேட்போம் இவங்கெல்லாம் கே.
மூளை இருக்கிறவங்க அறவே ஆகாது, வேணாம், வேஸ்ட்.
ஆமா.
பாஜகவில் இருக்கிறவன், ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவன், இவனெல்லாம் டேய் நீ இவனெல்லாம் சேர்த்துட்டது கூட சரி, அமித்ஷா சொல்லிட்டாரு நீ சேர்த்துட்ட ஓகே.
ம் ம் ம்
முகில் வீரப்பனார்லாம் யாருடா? ஏ அவன் ஏன்டா சேர்த்த?
வாங்க வீரப்பனார், ஒண்ணு கூட கூப்பிட்டுருக்கலாம் அவரு. வாங்க வீரப்பனார்.
ஐயோ, அந்த ஆள் அந்த ஆள் இதை ஒரு மணி நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணுவான்.
ஆ நீங்க
நான் முதலிலே பனையூர் பங்களாவின் அந்த கதவை திறந்தேன், உள்ளே என் சோத்தாங்காயை எடுத்து உள்ளே வைத்தேன். உடனே விஜய் இப்படி நிமிர்ந்தார்.
அதுதான் அவரோட ஸ்டைல், அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.
அவருக்கு சிறுங்குரங்கு ரத்தம் என்றால் மிகவும் பிடிக்கும், அதனால் ஒரு போத்தலில் கொண்டு போயிருந்தேன். இதெல்லாம் சொல்லக்கூடும், அதனால சொல்லுவேன், வேணா பாரு.
இப்ப இவர் எதுக்கு தெரியுமா உள்ள கூப்பிட்டுருக்காங்க?
ஆ
இவர் வச்சு சாட்டை அடிப்பாங்க வேணுமா பாரு.
ஓ
சாட்டைக்கு ரிப்ளை பண்ணு. ஏன்னா சாட்டை ரொம்ப போட்டு டார்ச்சர் டார்ச்சர் பண்றான். மாமா போய் போட்டுட்டு டிவிக்கு டார்ச்சர் பண்றான்.
ஆனா அதுக்கு நீ
அவனை எப்படி அடிக்கிறதுன்னு தெரியாம இவனை வச்சு அடிப்பாங்க நீ வேணுமா பாரு.
அதுக்கே நீ இவங்களை புக் பண்ண, இவனே சாட்டைக்கு அடி வாங்கினவன் தானே.
ஆ
ஏன் லிட்ரலா சாட்டைட்டு அடி வாங்கினவன் அவன்.
ஆ
அவன் அவன் அடிக்கிறதுக்கு என்ன இந்த ஆளை புக் பண்ணீங்க? ஐயோ
அது தெரியாது, அது மறைச்சிட்டாங்க அந்த வீடியோ.
ஐயா, அந்த வீடியோ பார்க்கலையே.
சரி, இவ்வளவு பேசுறியே, அந்த திருவண்ணாமலையில ஒரு பொண்ணு வந்து பேசுனாங்களே மேடையில, மாவட்ட செயலாளர் என்ன வந்து ஜாதி பேரை சொல்லி திட்டுறான் அப்படின்னு சொன்னாங்களே, அதுக்குமே அவனுங்க எதுவுமே நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியலையே.
ம் ஆ ம் அது அதுவும் அதுவும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பெயரை சொல்லி ஆக்சுவலாக அந்த சம்பவத்தெல்லாம் போய் போலீஸில் கேஸ் கொடுத்தா பிஓஏ, அதாவது பிசிஆர், அது போட முடியும்.
ஆ அவ்வளவுதான்.
அப்பேற்பட்ட சம்பவத்தை நிகழ்த்தி விட்டுருக்கானுங்க.
இல்ல அவனையும் கட்சியை விட்டு நீக்கிக்கணும்ல.
ஒரு உடுத்து காணும்
ஆ அந்த நாமக்கல் மாவட்ட செயலாளர் தூக்குனீங்களே வீடு செந்திலானா, அவனை வீடு புகுந்து தூக்குனீங்களே, ஆ அவனை வீடு புகுந்து தூக்குனீங்களே, அதே மாதிரி இந்த மாவட்ட செயலாளர் தூக்கி இருக்கணும்ல.
செந்தில்நாதன். ஆ பேருக்கு ஒன்றும் குறைச்சல. ஆ அதெல்லாம் கேட்டு ஆமா,
அதை விட பெரிய தப்பு இது. அவன் உள்ள வீட்டு உள்ள போனதை விட பெரிய தப்பு இந்த தப்பு, சாதி பேரை சொல்லி திட்டினது.
இந்த தப்பு ஆனா கேட்கறது கிடையாது. ஆனா அந்த பொண்ணு சொல்லுது, நான் இத்தனை வருஷம் நான் வேலை பார்த்தேன், எனக்கு போஸ்டிங் இல்லை. காலையில பனையூர் பங்களா வாசல்ல பெண் பவுன்சர்கள் நீ வந்து நிப்பாட்டி வச்சிருக்கானுங்க.
பெண் கவுன்சிலர்களா
ஆமா, பெண் பவுன்சர்கள். ஏன்டா அப்படின்னு கேட்டா, எனக்கு கட்சியில நிர்வாகிகள் பெண்களை போடுங்களானா பவுன்சர்கள்ல பெண்களை போட்டுட்டு இருக்கானுங்க.
அந்த மாற்றத்தை கொண்டு விட்டாங்க.
அங்க மாற்றம் கொண்டு வராங்க.
எனக்கு தெரிஞ்சவன.
இல்ல, கொள்கை தலைவர்கள் ரெண்டு கொள்கை தலைவர்கள் எங்களுக்கு பெண்கள், பவுன்சர்கள்ல பெண்கள், இதெல்லாம் எவன்டா உன்கிட்ட கேட்டான்?
ம்
நிர்வாகியா போடு. நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, தாவேக்கால அந்த பாயம்மாவை தவிர வேற யாராவது வந்து பெண்கள் பார்த்துருக்கீங்களா?
ம்
நல்லா நல்லா டைம் எடுத்து யோசிச்சு பாருங்க.
ம்
யாராவது பெண்கள் உங்க கண்ணுக்கு தெரியுறாங்களா தாவேக்கால?
தெரியுதாங்க. சொன்ன நம்ம இருக்காங்க இருக்காங்க, சொல்ல முடியாது.
தெரியுறாங்களா? யாராவது பெண் நிர்வாகி இருக்காங்களா சொல்லுங்க பாப்பா.
அவங்க வந்து இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கூட சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்றேன், தா தாவேக்காலையா பெண் நிர்வாகி?
ஆமாம்மா, அவர்கள் பத்து வருஷம் கழிச்சு தான் கட்சியில் சேருவார்.
ஓ, பத்து வருஷம் கழிச்சு தான் சரி.
ஆனால் சிஎம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு.
என்னண்ணா அது என்ன ஜோசின்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க?
ஜோசியம் தான் வரலாறு தான் சொல்லி கொடுக்குது எனக்கு தம்பி.
வரலாறா? ஓ, வரலாறு திரும்புகிறதா?
அவங்க அவங்க வந்து ஒரு வரலாறு எடுத்துட்டு வந்தாங்கன்னா சிக்ஸ்டி செவன் செவன்டி செவன்னு, நானும் எயிட்டி நைன் நைன்டி நைன் எடுத்துட்டு வருவோம்ல,
ஆமா. ஓ ஓ
எயிட்டி நைன் நைன்டி ஒன் நான் எடுத்துட்டு வருவோம்ல.
இருக்குல்ல. ஓ, வரலாறு இப்ப இப்படிதான் திரும்புவது, இப்படிதான் திரும்புதா?
ஆ அதான் வரலாறு திரும்புகிறது, அவ்வளவுதான்.
சரி பாப்போம்.
பெண், அதனால பெண் நிர்வாகி இருக்கிறாங்களா, அவரை ஆளுகின்ற திறன் இருக்கிறதெல்லாம் கேட்காதீங்க, என்ன வேணா நடக்கலாம்.
ம் என்ன வேணா நடக்கும்.
ஆமா,
அதனால வந்து இப்போதைக்கு தர்ணா போய்கிட்டு இருக்குது.
எனக்கு என்ன தெரியும்ல,
இந்த தர்ணாவை நிப்பாட்ட யார் அனுப்பி விடுறாங்க தெரியுமா?
கருணாவையா?
சிடிஆர் நிர்மல்குமார் அனுப்பி விடுறாங்க. ஏ, அவன் யாரு முதல்ல? ஏன்னா உன் கட்சியில வேலை பார்த்த ஒரு பொண்ணு, நான் விஜய் அண்ணாவை பார்க்காம போக மாட்டேன்னு வாசல் உட்காந்துருக்குது. அவன்கிட்ட பேசுறதுக்கு சிடிஆர் ஆர்எஸ்எஸ் காரன் அவன், அவனை அனுப்புற.
ஏன் தெரியுமா அவனை அனுப்புறாங்க? ஏன் ஏன் தெரியுமா அவனை அனுப்புறாங்க? எது கேட்டாலும் செவடங்கான சங்கு ஊதுன மாதிரி பொறுமையா நிதானமா சங்கு செவடங்கால சங்கு ஊதுன மாதிரி செத்தவங்க செத்தவங்க கையில் வெத்தலை பாக்க கொடுத்த மாதிரி பேசக்கூடிய ஆளை வந்தா மிச்சம் எல்லாம் டென்ஷன் ஆவாங்க. அந்த ஆளை டென்ஷன் ஆகாம கேட்பாங்க முதல்ல. அதுக்கு தான் அனுப்புறது, சாதாரண விஷயம் இல்லை.
இது இதுவா?
ஆமா, விஜய்க்கு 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 ஈக்குவலான ஒரு சைக்கோ அவன்.
ஏ ஒரு ஆர்எஸ்எஸ் பாஜகவை எது அப்படி வேணா சொல்லுங்க, ஆர்எஸ்எஸ் பாஜகவை எதிர்க்கிற ஒரு கட்சியில ஆர்எஸ்எஸ் காரனையே கூப்பிட்டு வச்சு நீ பஞ்சாயத்து பண்றனா அருமை.
அதேதான். ம் தம்பி, அதாவது தாவே கால தமிழ்நாட்டுக்கு ஒரு புரட்சி வரும்னு பார்த்தா போற போக பார்த்தா தாவே காலே புரட்சி வந்துரும் போல இருக்கு. ஏன்னா இப்பயே பத்து உட்பிரிவு வந்துருச்சு.
ஆமா, இப்ப
அந்த மாவட்ட செயலாளர் அது கொடுக்கல இது கொடுக்கல, அங்க அவன் அடிச்சான் என்னைய மதிக்கல, காரை கொளுத்துறது, காரை அடிச்சு உடைக்கிறதுன்னு கட்சி ஒரு நிலைமைக்கு போறதுக்குள்ளே இவ்வளவு பஞ்சாயத்து வந்ததுன்னா
இவ்வளவு அமளிதுமளி நடந்துகிட்டு இருக்கு. பொதுச் செயலாளர் வச்சு பஞ்சாயத்து பண்ணும்ல, ஆனா அவர் தானே பேமெண்ட் வாங்குறது, அதனால அவர் பின்வாசல் வழியா ஓடுறாரு.
பின்ன சொல்லலையா?
ஆமா, அந்த பொண்ணு முன்வாசல் உட்காந்து தர்ணா பண்ணுது.
என்ன புறமுதுகிட்டு ஓடுறதுக்கு அவர் என்ன பாண்டிச்சேரியன்? பாண்டிச்சேரியன் தானே அவரு, தமிழன் இல்லையோ?
அவர் பாண்டிச்சேரி தமிழர் இல்ல, பாண்டிச்சேரிக்காரர் புறமிதுக்கிட்டு ஓடிட்டாரு அவரு.
பாண்டிச்சேரியன், ஓகே, அதான் தமிழன் இல்லை அவரு, பாண்டிச்சேரியன்.
ஸோ இப்படியாக தாவேக்காவில் போய் கொண்டிருக்கிறது.
ம் ம் இன்னும் எத்தனை பேர் விலகுறாங்க?
பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் விஜய் போதை தெளிஞ்சிச்சு, தூக்கம் தெளிந்து பனையூர் பங்களாக்கு வருவாரா, தர்ணா முடியுமா முடியாதா என்பதை அடுத்த வீடியோல பார்ப்போம்.
வருவாரா? ஆ ஆ.